Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பீப்புள் புரொடக்ஷன் ஹவுஸ் சார்பில் முரளி சீனிவாசன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் பிரசாத் நாகராஜன் இயக்கத்தில் மாஸ்டர் மகேந்திரன் ஹீரோவாக நடித்து வெளிவந்திருக்கும் படம் எமிகோ கேரேஜ். பொதுவாக ஒரு விஷயத்தை இன்றைய படைப்பாளிகளும் தயாரிப்பாளர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். சொந்த வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் படத்தை ஓட வைத்து விடாது. நல்ல கதையோடு காட்சி அமைப்புகளும் குட் மேக்கிங்கும் தான் ஒரு படத்தை நன்றாக ஓட வைக்கும். அப்படி எதுவும் இருக்கிறதா என்று பார்த்தால் எமிகோ கேரேஜில் அப்படி எதுவும் இல்லை. ருத்ரா என்ற நடுத்தரத்திற்கும் கீழே உள்ள ஃபேமிலியில் பள்ளிக்கூட மாணவனாக மாஸ்டர் மகேந்திரன் தோன்றுகிறார். ஃப்ரெண்ட்ஸுடன் சேர்ந்து சுற்றுகிறார். அறத பழசான சில விஷயங்கள் அதில் உள்ளன. எமிகோ கேரேஜ் என்கிற கார் ஷெட் வைத்திருக்கும் ஜிஎம் சுந்தரிடம் ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்கிறான். ஜிஎம் சுந்தர் கஞ்சா விற்பவன். அவனை ஹீரோவை போல பார்க்கிறான் மகேந்திரன். அங்கு வந்த பிறகு குடி, கஞ்சா என்று எல்லாவற்றையும் ருசிக்கிறான். ஒயின் ஷாப் பார்க்கிங்கில் ஒரு ரவுடியிடம் மோதல் ஆக அதன் பிறகு சர்வசாதாரணமாக மிகப்பெரிய ரவுடியாகவும் கொலைகாரனும் ஆகிறார் மகேந்திரன். அவன் அப்படி மாறுவதற்கு லாஜிக்கான காட்சிகள் எதுவும் வைக்கவில்லை. பள்ளியில் மகேந்திரன் மற்றும் நண்பர்களை அடித்தார் என்பதற்காக ஆசிரியரை ரவுடி ஜி எம் சுந்தர் கூட்டி வைத்து அடித்து மிரட்டுகிறார். அது எந்த வகையில் நியாயம்? மெச்சூரிட்டி இல்லாத இது போன்ற பல காட்சிகள் படத்தில் உள்ளது. கொலை குற்றத்திற்காக ஈஸியாக உள்ளே போன மாஸ்டர் மகேந்திரன், ஜி எம் சுந்தர் சர்வசாதாரணமாக வெளியே வருகிறார்கள். சம்பிரதாயத்துக்காக ஒரு ஹீரோயின் வெட்டியாக போய் சேர்ந்து கெட்டு போகும் இடமாகத்தான் இருக்கிறது இந்த எமிகோ கேரேஜ். எமிகோ என்றால் ஸ்பானிஷ் மொழியில் ஃப்ரெண்ட்ஸ் என்று அர்த்தமாம். ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.